Hi friends, welcome to all. நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ சொல்லியிருந்தோம் வந்து ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்தவரை வந்து என்சிஆர்டி புக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குரூப் டியில் வந்து நிறைய கொஸ்டின் வந்து என்சிஆர்டி புக்கில் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்து எயித்து லெசனில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எயித்து லெசனில் இருக்கிறது வந்து இயக்கம், இயக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம், மோஷன். இந்த இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். அது ரெஸ்ட் அண்ட் மோஷன் என்ன, describe the motion, scalar and vector quantity, distance and displacement, type of motion, uniform non uniform motion இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மோஷன்னா என்ன, எப்படி அங்கே நடக்குது, ஒரு பொருள் வந்து இயக்கத்தில் இருக்கா இல்லையா நம்ம எப்படி பார்க்கணும். ஜஸ்ட்டு வந்து சிம்பிளிஃபை தாங்க. இப்போ இப்போ நார்மலாக நீங்கள் வண்டி எக்ஸாம்பிள் வந்து ரெஸ்ட்டில் இருக்குது, ஒரு வண்டி ரெஸ்ட்டில் இருக்குன்னா இப்போ நீங்கள் அந்த கார் எதுவுமே மூவ் பண்ணாமல் பார்க்கிங்கில் இருக்குன்னா அது ரெஸ்ட்டில் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு பேனா, நீங்கள் அந்த பேனாவை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது ரெஸ்ட்டில் தான் இருக்குது. அந்த பேனாவை நீங்கள் எழுதுனா தான் இயக்க மூமெண்ட்டில் இருக்குன்னு அர்த்தம், மோ மோஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா, அதை தான் சொல்லுவாங்க. ஜஸ்ட் வந்து இது ஒரு எக்ஸாம்பிள் தான், அதான் போட்டுருவாங்க. An object is in the motion if it is the position change with respect to its surrounding over a period of time. அதான் சொல்லியிருப்பாங்க. ஒரு பொருளின் நிலை சுற்றுப்புறங்களோட ஒப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மாறினால் அது இயக்கத்தில் உள்ளது என்பது பொருள். அதே மாதிரி மோஷனில் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம் வச்சுங்களேன். இப்போ சப்போஸ் சப்போஸ் நம்ம வந்து காரில் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து நம்ம என்ன நினைப்போம், அவங்களுக்கு வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். பட் நம்ம தான் முன்னோக்கி போயிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து பஸ்ஸு எவ்வளோ போகுதோ அதே கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போய் போயிட்டு இருப்போம். பஸ்ஸு வந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னா நம்மளும் அதே கிலோமீட்டரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம வந்து உள்ளே உட்காந்துருக்கோம், அந்த ஸ்பீடில் போனால் தான் நம்மளால். அதே மாதிரி அதே டைம் சேம் டைம் அது நாற்பது கிலோமீட்டர் வந்து டக்குன்னு நம்மளால் வந்து இறங்க முடியாது. அதே நாற்பது கிலோமீட்டர் இறங்க முடியாதுன்னா அதோட ஸ்பீடை குறைச்சி அந்த ஸ்பீடில் நீங்கள் இறங்கினா தான் ரன்னிங்லேருந்து இறங்க முடியும். ஓகேங்களா, அதான் நம்ம வந்து இந்த டாபிக் சொல்லியிருப்பாங்கன்னா ஜஸ்ட் ஒரு இதுதான் பார்த்தீங்களா. சில பொருட்கள் இயக்கத்தில் உள்ளதையும் வேறு சில ஒரே இடத்தில் நிலைத்து இருப்பதை நாம் அன்றாட வாழ்க்கையில் காண்கிறோம். பறவைகள் பறக்கின்றன, மீன்கள் நீந்துகின்றன, அந்த மாதிரி அணுக்கள், மூலக்கூறுகள், விண்மீன்கள் போன்றவை தொடர்ந்து இயங்குகின்றன. கடலில் அதே மாதிரி சொல்லுவாங்க, அதே இதான் சொல்லுவாங்க. சிலது நம்ம கண்ணுக்கு தெரியாது மோஷன் நடக்கிறதெல்லாம் இயக்கத்தை. இப்போ இயக்கத்தை பற்றி பார்க்கும்போது டிஸ்கிரைப் தி மோஷன் வாங்க. இயக்கத்தை வந்து எப்படி விவரிக்கலாம் சொல்லுவாங்க, டிஸ்கிரைப் தி மோஷன் சொல்லுவாங்க. ஒரு பொருளின் இடத்தை ஒப்பீடு செய்ய நிலையான புள்ளி ஒரு குறிப்பிட்ட இடம் தேவைப்படுகிறது. இதை நாம் ஒரு எடுத்துக்காட்டால் விளக்கிக் கொள்ளலாம். ஒரு கிராமத்தில் உள் ஒரு பள்ளிக்கூடம் உள்ளது என செய்து கொள்வோம். அது ரயில் நிலையத்திற்கு வடக்கில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
அந்த ஸ்கூல் எங்கே இருக்குது? ரயிலேருந்து வடக்குலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். ரயில் நிலையத்தை குறிப்பிட்டு தான் பள்ளி உள்ள இடத்தை நாம் சரியாக துல்லியமாக குறிப்பிட இயல்கின்றது. இந்த எடுத்துக்காட்டில் ரயில் நிலையம்தான் நிலையான புள்ளி, ரெஃபரன்ஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க. இது போன்ற வேறு நிலையான புள்ளிகளை வசதிக்கேற்ப தேர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஒரே பொருள் உள்ள இடத்தை குறிப்பிட அதற்கு சார்பான நிலையான பள்ளி தேவை. அத்தகைய குறிப்பினை தான் ஆர்ஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? டிஸ்கிரைப் the motion வந்து இது பெஸ்ட்னு சொல்லியிருப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் இருக்கும், இதுலேயும் இருக்கும், பார்த்துங்க. Describe the motion, we describe this the origin. Sir reference point தான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் சொல்லுவோம். நம்ம வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஜஸ்ட்டு அவன் வீடு எங்கே இருக்குது, அவன் வீடு வந்து ஒரு ஜுவல்லர்ஸ் பக்க கடைக்கு பக்கத்தில் எய்த்தாப்பில் இருக்குது தான் சொல்லுவோம் தவிர அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்லியிருப்போம். ரெஃபரன்ஸ் பண்ணி தான் அதை சொல்லியிருப்போம். நார்மலாக வந்து அவன் வீடு அங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டோம். இதே மாதிரி ஃப்ரெண்டு வீடு அங்கே இருக்குது, அந்த ரயில்வே ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் தான் அவன் வீடு, ரயில்வே ஸ்டேஷன் லெஃப்ட் சைடில், ரயில்வே ஸ்டேஷன் நார்த் சைடில் இருக்கிற அவன் வீடு சொல்லுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லுவோம். அதுதான் டிஸ்கிரைப் the motion. ஓகேங்களா? அதே மாதிரி டிஸ்கிரைப் the மோஷனுக்கு அப்புறம் first scalar quantity and vector quantity என்னென்னு பார்த்துக்கலாம். ஸ்கேலார் குவான்டிட்டின்றது scalar has a only magnitude, it can represent by a number only. A scalar does not have a any direction. The additional of scalar follows the generic rules of additional of numbers சொல்லுவாங்க. வெக்டார் குவான்டிட்டின்றது having both magnitude and direction. It's referred as to a vector. The addition of two vector does not follow for original algebra சொல்லுவாங்க. இது சொல்கிறேன். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கேலர்னா நம்ம வந்து யூனிட்டில் பார்த்துருப்போம், ஃபண்டமெண்டல் யூனிட் சொல்லி சொல்லியிருப்போம். யூனிட்டில் ஏழு அடிப்படை அலகுகள் வரும், அதை பேஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே ஸ்கேலர் குவான்டிட்டி. வெக்டார் குவான்டிட்டினா போத் டைரக்ஷன் அண்ட் மேக்னிடியூட். அதே மாதிரி டிஸ்டன்ஸ்ன்றது வந்து டிஸ்டன்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேலாரில் தான் வரும். வெக்டார் குவான்டிட்டி பார்த்தா டிஸ்பிளேஸ்மெண்ட் வரும். இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு உங்கள் டாப்பிக்கில் வரும். ம் ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த சயின்ஸில் வந்து டிஸ்கிரைப் the motion சொல்லிட்டோம். இப்போ motion along a straight line சொல்லுவாங்க. Motion along a straight line என்ன அர்த்தம்னா, இயக்கத்தில் நிலையான புள்ளி சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொருள் வந்து இயக்கத்தில் இருக்குது. இது ஜஸ்ட்டு உங்களுக்கு இது எக்ஸாம்பிள் சொல்கிறப்ப நானே ஒரு டயக்ராம் சொல்லி காட்டுறேன். இப்போ மோஷன் அலாங் ஏ ஸ்ட்ரைட் லைன் சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆர்ஜின் பாயிண்ட் ஏ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இங்கேருந்து ஏ முடியுது. ஸோ இங்கே கிலோமீட்டர் நீங்கள் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. மொத்த டோட்டல் டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர். அதே மாதிரி இப்போ ஏலேருந்து மறுபடியும் வந்து பி இங்கே வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பிலேருந்து ஓ இங்கே ஒரு ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் பா பாதி பாதியாக பிரிச்சிருக்கேன். இப்போ இங்கே ஒருத்தன் இருக்கான். இப்போ ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இப்போ நீங்கள் இங்கேருந்து சரி கிலோமீட்டர் ஒரு அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. இங்கேருந்து ஒரு மதுரையில் டு திருச்சி கூட வச்சுக்கோங்க. திருச்சி ட்ராவல் பண்ணி டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர். அதே மாதிரி டோட்டல் டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் தான் வரும். ஏன்னா இங்கே வந்து எந்த டேரக்ஷனுமே நடக்கலை, டிஸ்டன்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட்டும் சேமாக இருக்கும். அடுத்து வித் ரெஸ்பெக்ட் டு இப்போ நீங்கள் அதே இதை மதுரையிலேருந்து போயிட்டு நடுவில் ஒரு இடத்துல வந்து நிற்கிறீங்கன்னா, இதை ஜஸ்ட் ஒரு பிட்வீன் மதுரை டு திருச்சி போயிருக்கீங்க, திருச்சிலேருந்து மறுபடியும் ம மதுரைக்கு வந்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து நூற்றி இருபது வரும். ஸோ அறுபது ப்ளஸ் அறுபது டிஸ்டன்ஸ் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். அதே இதை டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ. இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோ, ஏன்னா அது வந்து மேக்னிடியூட் நடக்குது, மேக்னிடியூட் வேல்யூ சொல்லுவாங்க. டிஸ்பிளேஸ்மெண்ட் can be zero. ஏன்னா எதை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் பொருள் வந்து இங்கேருந்து மூவ் வாங்கி அதே பாயிண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நினச்சிங்க, initial point final initial velocity minus final velocity வாங்கும். அப்படி பார்க்கும்போது sorry final velocity minus initial velocity. அப்போனா இங்கேருந்து கடந்து மறுபடியும் ரிட்டன் அங்கேயே வந்திருக்கீங்க. அதுதான் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஜீரோ தான். சிக்ஸ்டி சிக்ஸ்டி மைனஸ் சிக்ஸ்டின் போது உங்களுக்கு ஜீரோ தான் வரும் ஆன்சர். அதே இதை ஒரு ரெஃபரன்ஸ் ஒரு இயக்கம் வந்து இங்கேருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி மறுபடியும் ஏலேருந்து பிக்கு வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது டிஸ்டன்ஸ் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர். அதே இதை உங்களுக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதை ஷார்ட்டஸ்ட் பாயிண்டாக எடுத்துக்குவாங்க, ஜி ஓ டு பி தான் எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் தான் வரும். இதுதான் இதான் டிஸ்டன்ஸுக்கும் டிஸ்பிளேஸ்மெண்ட் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ டிஸ்டன்ஸ்ன்றது டோட்டல் ஏரியாவையும் கவர் பண்ணும், டிஸ்பிளேஸ்மெண்ட்றது வந்து ஷார்ட்டஸ்ட் பாத் சொல்லுவாங்க. அதை தான் சொல்லுவாங்க. எதுக்குன்னா வித் டைரக்ஷன் மேக்னிடியூட் நடக்கிறதுல தான் வந்து அங்கே அது டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்டஸ்ட் பாயிண்ட் தான் எப்பயுமே கன் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இங்கேயே இதை மென்ஷன் பண்ணியிருப்போம். இந்த இதுலேயே டிஸ்டன்ஸ் வந்து டோட்டல் பாத் கவர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த இதுலேயே போட்டுருவோம் பாருங்கள். டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து ஃபுல்லாக போகலாம், டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து ஷார்ட்டஸ்ட் பாத் கவர் பண்ணுவாங்க. இப்போ டிஸ்டன்ஸுக்கு வந்து டிலையும் டினோட் பண்ணுவாங்க, டிஸ்பிளேஸ்மெண்ட் எஸ்லேயும் ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. டிஸ்டன்ஸ் வந்து scalar quantity, displacement vector quantity. இங்கே ஸ்பீடு இன்ட்டு டைம் சொல்லுவாங்க, இது வெலாசிட்டி இன்ட்டு டைம் டிஸ்பிளேஸ்மெண்ட். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து எப்பயுமே பாசிட்டிவ் வேல்யூ தான் வரும், ஏன்னா நோ மேக்னிடியூட். அதே மாதிரி இங்கே வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் can be பாசிட்டிவாக வரும், நெகட்டிவாக வரும், ஆர் ஜீரோவாக கூட வரும். ஏன்னா இங்கே மேக்னிடியூட் போத் டேரக்ஷன் நடக்குது. அதனால தான் இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட்றது வந்து வேல்யூ ஜீரோவாக இருக்கலாம், பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் அதுதான் இங்கே இந்த லெசனில் வந்து இதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. Moving motion along a straight line, இதை ஃபுல்லாக அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகே, இப்போ இந்த இதில் வந்து இப்போ மோஷன் வந்து uniform motion, non uniform motion சொல்லுவாங்க. யூனிஃபார்ம் மோஷனுக்கும் நான் யூனிஃபார்ம் மோஷனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறோம், இப்போ நம்ம இங்கேயே சைக்கிள் எடுத்து கிளம்புறோம், சைக்கிள் எடுத்து ஒரு கொடி சுற்றி சர்டைன் கிலோமீட்டர் போகிறோம், ஒம்பது மணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து மணி முடிச்சு டைம் ட்ராவல் பண்ணும்போது எத்தனை நேரத்தில் இன்டர்வல் இருந்திருக்கும். மீன்ஸ் நான் ஒரே ஸ்பீடில் நம்ம போக முடியும், போக முடியாது. எந்த எந்த ஒரு வெஹிக்கிள் எடுத்தாலும் ஒரே ஸ்பீடில் நம்ம ட்ராவல் பண்ண முடியாது. அதுதான் அப்போனா அப்படி ட்ராவல் பண்ணால் யூனிஃபார்ம் மோஷன் வரும். நான் அன் நான் யூனிஃபார்ம் மோஷன்றது வந்து உங்கள் எதிரே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இது இது வந்து யூனிஃபார்ம் மோஷன், இது நான் யூனிஃபார்ம். இப்போ ஒம்பது மணி கிளம்புறீங்கன்னா ஒரு டஸ்ட்டு இப்போ அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மீட்டர் கடந்துருப்பீங்க. அதே தான் இப்போ டைம் பை டைம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரே டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இப்போ இது சொல்லியிருப்பாங்க. அதுதான் இங்கே வந்து டைம் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு ப பன்னெண்டு மீட்டர்லையும் அப்புறம் பத்தொம்பது மீட்டரையும் அப்புறம் இருபத்தி மூணு. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து வேரி ஆகுது.
இதுதான் பேஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இது வந்து நான் uniform motion, uniform motion. Just சொல்கிறேன், இது ரீட் பண்ணுறேன். Consider an object moving along a straight line. Let's travel five meter in the first line, five meter more than the next second. So first second next, அதே மாதிரி five meter in the third second. என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு செகண்டுக்குமே அஞ்சு அஞ்சு கிலோ அஞ்சு அஞ்சு மீட்டர் போகிறாங்க. அதே மாதிரி ஃபோர்த் செகண்ட் அப்படி பார்க்கும்போது இப்படி பார்த்தா ஸோ இந்த ஆப்ஜெக்ட் இந்த object cover equal distance it equal interval time. So இது என்ன சொல்கிறாங்கன்னா யூனிஃபார்ம் மோஷன்றது ஒரு டிஸ்டன்ஸுக்கு இப்போ ஒரு டைமுக்கு ஈக்குவல் இன்டர்வல் வித் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஒரு செகண்டுக்கு ஃபைவ் மீட்டர், அதே ரெண்டு செகண்டுக்கு வந்து மறுபடியும் ஃபைவ் மீட்டர். அப்போனா டோட்டல் ஈக்குவல் டிஸ்டன்ஸை நம்ம கவர் பண்ணியிருப்போம். அதே இதை அதே to be uniform motion ஆகும். The time travel in this the motion should be same or day by day நம்ம லைஃப்பில் வந்து சொல்லலாம். Day by day we came across the motion where object or covers are unequal distance in equal interval of time. For example, when a car is moving a crowd street or person jogging in the park சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து நான் யூனிஃபார்ம் மோஷன். ஓகேங்களா? அதான் நான் uniform distance travel by object. இது வந்து யூனிஃபார்ம் மோஷன், நான் யூனிஃபார்ம் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ measuring the rate of motion சொல்லுவாங்க. இது எதுனா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இது வந்து ஸ்பீடு கணக்கில் பண்ணுறது. ஸ்பீடுக்கு வந்து speed is equal to distance by total, அதான் இதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், இது ஃபுல்லாக உங்களுக்கு போட்டிருப்பாங்க கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி. அது average total distance travel by the total time taken சொல்லி கேட்டிருப்பாங்க. Different object may take different amount of time to cover a given distance. Some of them move faster, some move slowly. The rate of which object move can differ. So also the different object can move the same rate. On the ways the measuring the rate of motion of object, find out the distance traveled by the object. S I unit வந்து ஸ்பீடுக்கு வந்து மீட்டர் பை ஸ்கொயர் வரும், மீட்டர் பர் எஸ் வரும், மீட்டர் பர் செகண்ட்ஸ் வரும். ஓகேங்க. இப்போ இதை பண்ணி பார்க்கும்போது average speed equal to total time distance by travel by total time taken, P is equal to S by T சொல்லியிருப்பாங்க. ஓகே, இதை கொஸ்டின் ஒரு பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ஒரு பொருள் ஒரு பொருள் நாலு வினாடிகளில் பதினாறு மீட்டர்